இறுதியாக மீனம் ராசி சார், 2026 அவங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
என்னங்க குறையா அவங்களுக்கு? ரொம்ப சுபிட்சமா ஆயிட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சுபிட்சமாக தான் இருக்கு. நீ ஒரு சனி மட்டுமே வச்சு பேசிட்டு கூட சார் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு விஷயம் இருக்கு. முதல் சுற்று சனி வருகின்ற போது மட்டும்தான் யாராலும் பயப்படணும். ரெண்டாவது சுற்று வரைக்கும் போய் பயப்பட அவசியம் இல்லை. 30 வயதை கடந்தவர்கள் அல்லது பிறக்கும்போது சில பேர் பதியாத மோசம் இருக்கும். இரண்டாவது சுற்று வருகின்ற போது எவராக இருந்தாலும் பொருளாதார நிலையில், குடும்ப நிலையில், வாழ்க்கையில் அவர்களுக்கு முன்னேற்றமான ஒரு இறுக்கமான நிலை வந்துடும். பிடிப்பு வாட்டி வந்துடும். தேவையான அனைத்து கிடைச்சிடும். என்ன சொல்றேன் சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். நீங்க ஏழரை சனியை பத்தி பேசுறோம். இப்போ விரைய சனியாக இருந்து ஜென்ம சனியாக மாறும். அதாவது ஜென்ம சனி ராசிக்குள்ள சனி, ராசிக்குள்ள சனி இருந்துட்டு இருக்காரு, இருக்கட்டும். எந்த கிரகம் பாதுகாக்க போகுது? அப்ப ஆறாம் இடத்துல கேது இருக்காரு. வலிமையான ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா கேது. ஆறாம் இடத்துல நவம்பர் மாதம் 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை ஆறாம் இடத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். ஒரு விஷயம் தாங்க, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எதிர்ப்புகள் இல்லை, நோய் நொடிகள் இல்லை என்றால் அந்த மனிதனுக்கு வாழ்க்கை சுபத்துவமாக்கி இருக்கும். எந்த பிரச்சனையும் அதை நெருங்காது. அவங்க ஆரோக்கியமா அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பான். ஒரு பயம் வந்தா தாங்க மனுஷன் பயப்படுவான், நோய் வந்தாலும் பயப்படுவான். இது இரண்டுமே மனுஷனுக்கு கிடையாது. என்னை எதிர்க்க யாருமே கிடையாது, எனக்கு என்ன பயம் கிடக்கு? இல்லை எனக்கு நோய் கிடையாது, உடம்பு நான் ஆரோக்கியமா நடப்பட போறேன், என் வேலையை கூட பார்க்க போறேன். எப்படி விதி ஒன்று இருக்கலாம், விதியை வந்து எழுதப்பட்ட விதி அது நடக்க போகுது, எந்த தடைகளும் இருக்கா. அப்போ ஆரோக்கியத்துல சந்திரிக்கின்ற கேது இந்த ஆண்டு முழுவதுமே இவர்களுக்கு நோய் நொடியற்ற நிலையினையும் எதிர்பட்ட நிலையினையும் செல்வாக்கினையும் வழக்குகளில் வெற்றியினையும் ஒரு உயர் பதவிக்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வையும் இவர்களுக்கு வழங்குவார். புரிஞ்சு போச்சீங்களா? அப்ப இந்த ஆண்டு ஒரு சுபமாக இருக்க போயிடுது. இப்ப ஜென்ம சனி பத்தி பேசுறோம் இல்லைங்களா? ஜென்ம சனி, ஜென்ம சனி ஆடி வெண்ண குரு விட்டுருக்கார் இல்லைங்களா? குருடைய வீடு மீனம். அவர் எங்க பாக்குறாரு பாத்தீங்கன்னா 3, 7, 10 பாக்குறாரு. அவர் ஜென்ம சனியை தான் அவர் பார்க்கின்ற இடங்கள் 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் 10ஆம் இடம். பொதுவாக இங்கே ஒரு விஷயம் நல்ல விஷயம் கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற போது அந்த இடத்தின் வழியாக இவர்களுக்கு வலிமை அதிகரிக்கும். ஒரு நிறுவனத்துக்கு வராங்க, பணியாளருடைய ஆதரவு கிடைக்கும். கீழ்மட்ட மக்கள் புரியுங்களா? ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, தலைவராக இருக்காங்க, தொண்டருடைய ஆதரவு கிடைக்கும். அப்போ ஒரு செல்வாக்கு அதிகரித்திருக்கக்கூடிய நிலையினையும் சனி ஏற்படுத்துவார். அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். இதுதான் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அது கரெக்டாக தான்.
அப்போ வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டும், அல்லது வாழ்க்கை துணைக்கு ஏதாகிலும் ஒரு இடர் இந்த நேரத்தில் உடல் ரீதியாகவோ இல்லை எந்த ரீதியாக விட்டுவிட்டாலும் ஏற்பட வாய்ப்பு. இவர்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி வருகின்ற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆக்கப்பட அவஸ்தை பார்த்தா கர்ப்பப்பேரையும் சொல்லுவாங்க. இல்லை ஆண்களுக்கு அல்சர் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். கண்டிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவது 100% பயன்படுவோம். புரியுங்களா? இந்த விஷயம். அடுத்து பார்க்க நேரம் பார்த்தா நீ உத்தியோகத்தில் நீ பெரிய ஆளாக கூட இருக்கலாம், கவனமாக வேலை செய்யணும். புரியுங்களா? கொஞ்சம் உங்களுடைய அதிகாரத்தை காட்டினீங்கன்னா பிரச்சனை வரும். மற்றவருடைய வார்த்தைகளை கேட்டு தவறுதலாக செயல்பட்டால் அங்கேயே உங்களுக்கு தண்டனை காத்து கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா சனி வந்து கர்மக்காரர், ஜீவனக்காரர்கள் அவர் தான். அவர் அவருடைய சொந்த இடத்தை பார்க்குறார். அப்போ பணியில் இருப்பவர்கள் நேர்மையாக செயல்பட்டால் மட்டுமே இந்த காலத்தில் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா குரு. இப்போ குரு நாலாம் இடத்துல இருக்காரு. மே மாதம் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்தில் குரு வருவதும் மிகப்பெரிய சிறப்பை குரு. புரியுங்களா? உச்ச குருவாக கடந்து வராங்க. ராசிநாதன் குரு ராசியை பார்க்க போறாரு. ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனியும் பார்க்க போறார். அப்ப சனிக்கு அங்க வேலை கிடையாது. உச்ச குரு சனியுடைய வீட்டுல, என் வீட்டை நீ இருக்கிற உனக்கு என்ன போச்சு? புரியுங்களா? உடனே என்ன பண்ண என்னை மீறி என் ராசிக்கிற உடனே என்ன பண்ண முடியும்? அங்க உத்திரட்டாதி இருக்கு, சனி நட்சத்திரம் அங்க இருக்கு. புரியுங்களா? ஆனா உன்னாக என்னுடைய ஆட்கள் என்ன செய்து விட முடியும், பிள்ளைகள் என்ன செஞ்சு விட முடியும்? அப்ப மே மாதத்துக்கு பிறகு இவருடைய பாதுகாப்பு இருக்கும். பொதுவாக சில விஷயம் பார்க்கணும்னா ஐட்டம் குரு மாதிரி என்ன பார்த்தா ஒரு மனிதன் சுத்தமான விஷயம், செல்வாக்கு அதிகரிக்கும். என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த பூர்வ புண்ணிய பலன்ல, புரியுங்களா? குழந்தை பாக்கியமே ஏற்படும். புரியுங்களா? உயர்கல்வியில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப தடைப்பட்டுட்டே இருந்துச்சு, உயர்கல்வி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பார்வை உபயோகப்படுக்கு. அப்போ இவர்களுக்கு ஒரு அந்த ஒரு முன்னேற்றம், ஒரு பெரியவர்களுடைய தொடர்பு, ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, புதிய வீட்டை குடி போறது. இது 11ஆம் இடத்து குரு பார்க்குற என்ன ஆகும்? செய்து வரும் தொழில் முடங்கி இருந்தாலும் சரி, அது லாபம் கிடைக்கும். இப்போ சேவிங்ஸ் அதிகரிக்குங்க. ஒரு பொருள் வாங்க முடியும், நகை வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், ஒரு வீடு கட்ட முடியும். அந்த வாய்ப்புகள் இவர்களுக்கு உறுதியாக இருக்கு. ஜென்ம ராசியை குரு பார்த்துறாரு. அப்ப சனி அங்க இருக்கிறது அவருக்கு வேலை கிடையாது. அப்போ இவருடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு மிக யோகமான ஆண்டாக.
கண்டிப்பாக. சோ மீனம் ராசி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏழரை சனியை கண்டு பயப்படவே வேண்டாம், சிறப்பாக இருக்கும்.